ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வீட் ப்ரெட்டு டோஸ்ட்டு, எக்கு வந்து ஆஃப் பாயில். இதுதான் இன்றைக்கி காலை டிஃபன்.
மதியத்துக்கு புது எலக்ட்ரிக் குக்கரில் இன்றைக்கி சாதம் வச்சுருக்கிறேன். ஏற்கனவே என்கிட்ட எலக்ட்ரிக் குக்கர் பெருசு தான் இருக்குது. இப்போ எனக்கு எவ்வளோ ரைஸ் வைக்கிறது கிடையாது, கம்மியாக தான் வைக்கிறேன். அதனால் இந்த 2.5 லிட்ரு குக்கர் வந்து எலக்ட்ரிக் குக்கர் இப்போ தான் வாங்கினேன். அதில் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. சிக்கன் குழம்பு இன்றைக்கி வெட்னஸ்டேங்கிறதுனால சிக்கன் குழம்பு. அதில் பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அதெல்லாம் போட்டு வச்சாக்கா சூப்பராக இருக்கும் சிக்கன் குழம்பு. சிக்கன் தண்ணி இருத்து வச்சு அதில் ரசம் வச்சுருக்கேன். இந்த ரசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். 65 வறுத்துட்ருக்கிறேன், ரெடி ஆகிட்டுருக்கு. இது கூட வந்து தயிர், இது வந்து ஆப்ஷனல் தான். இன்றைக்கி மோஸ்ட்லி தயிர் போட்டுக்க மாட்டோம். நான் வந்து ரெசிபிக்காக காட்டுறேன். இன்றைக்கி சமையல் இது தான். நைட்டுக்கு நல்லா சாஃப்டான இட்லி, கார சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி. இது வந்து வெளியில் ஹோட்டலில் வாங்கினது தான். ஆனால் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும் அந்த கடையில். இன்றைக்கி டின்னர் இது தான். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர் பார்த்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Thank you.